வணக்கங்க. திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, இலவசமாக பண்ணித்தரேன். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் அதை வாங்க முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா நியூ திருப்பூர் அருகே பைபாஸ் பக்கமாக பெருமாளூர் டு அவிநாசி பைபாஸ் ரோட்டில் இருக்குதுங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்னு பார்க்கலாம் வாங்க. போர்ட்டிகோ ஒரு 4 சீட்டட் கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோங்க. ஸோ டிசைன்ஸ் எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸு, வெளியே டைல்ஸு எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா டபுள் டோருங்க. ஸோ கதவே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் பார்த்த வீட்டில் இதுதான் டபுள் டோர் கதவுங்க. அடுத்து 10க்கு 16 ஹால் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கபோர்டு, டிவி வைக்கிறதுக்கு அவங்க செவுத்துலேயே செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி பூஜை ரூமு. ஸோ 8க்கு 10 கிச்சனுங்க. கிச்சன் பாருங்கள். ஸோ சிங்க்கு, செல்ஃப் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் பாருங்கள், மரத்துலேயே செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்கிற சைஸில் நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பின்னாடி போகிறக்கு கதவு வச்சுருக்காங்க இந்த பெட்ரூம் வழியாக. ஸ்டெப்ஸு, போரு, தண்ணி தொட்டி. அதே மாதிரி இங்கே வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம் பெருசாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டைப்பில் வாஷ் பேஷன் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. ஸோ என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துடும். 10க்கு 16 சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்குறாருங்க. ஸோ பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 38 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். பைபாஸ்க்கு மிக அருகில், பெருமாளூர் டு அவிநாசி மெயின் ரோட்டுக்கு பக்கமாக இருக்குது. யாருக்கா தேவைப்பட்டால் என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.